வாங்கி.
என்னடி இதெல்லாம்? புது புடவை, புது ரவிக்க, கல்யாண பொண்ணு மாதிரி அலங்காரம் பலமா இருக்கே.
ஆமா வடிவு, இனிமே நான் கல்யாணம் பொண்ணுதான். எனக்கு இன்னைக்கு நிச்சயதார்த்தம்.
அப்படியா?
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் வந்திருக்காங்க.
அடி சக்க, மாப்பிள்ளை எப்படி அழகா லட்சணமா இருப்பானா, இல்ல என்ன பொண்ணு பார்க்க வந்தானே நாட்டாமக்காரன் அப்படி?
சே சே, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல. பட்டணத்துல நல்ல வசதியான இடம். மாப்பிள்ளை ரொம்ப அழகா இருக்காரு.
அப்படியா? வா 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 வா, முதல்ல நான் மாப்பிள்ளைய பார்க்கணும். அந்த ஆளு என் கண்ணுக்கு பிடிச்சிருந்தா தான் நீ இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கணும். வாடி.
வேண்டா வடிவு, இந்த நல்ல காரியம் நடக்கிற நேரத்துல நீ எங்க வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு அப்பா அம்மா கண்டிச்சு சொல்லிட்டாங்க.
ஏன்
கனகம், நாம ரெண்டு பேரும் வீட்டுக்கு அடங்காம ஊரை சுத்துற போக்கிரி பொண்ணுங்களா. இது மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்களுக்கு தெரிஞ்சா எங்க என் கல்யாணம் நின்னு போயிடுமோன்னு எங்க வீட்டுல எல்லாரும் பயப்படுறாங்கடி.
பயப்படுற அளவுக்கு நான் என்னடி செஞ்சுட்டேன்? எவனாவது திங்கிற சோத்துல மண்ணள்ளி போட்டுட்டேனா, இல்ல வாழ குடும்பத்தை கெடுத்துட்டேனா? என்னமோ பிரபாரமா ஊர்ல பேசுறாங்க ஊர்ல பேசுறாங்கங்கிறியே, ஊர் எதை தாண்டி பேசல? ஊர்ல பேசுறாங்களா? சரி, மத்தவங்க என்ன பார்த்து பயப்பட்டாலும் நீ பயப்படலாமா? என்ன பத்தி உனக்கு தெரியாது, என் குணம் உனக்கு புரியாது.
ஆத்திரப்படாத வடிவு, பொண்ணா பிறந்த நமக்கு பிறந்த ஊர்ல நல்ல பேர் இருந்தா தான் புகுந்த வீட்டுல மரியாதை கிடைக்கும். இத்தனை நாள் நம்ம ரெண்டு பேரும் ஒரே கோட்ல சுத்துற பம்பரமா ஆடணும் பாடணும். இப்ப அதுக்கெல்லாம் ஒரு முடிவு வந்துருச்சு. ஆமா வடிவு, எப்ப இருந்தாலும் பொறுப்புங்கிற சாட்டைக்கு பொம்பளை கட்டுப்பட்டு தான் ஆகணும்.
ஏய், நாம பொண்ணா பிறந்துட்டோங்கிறதுக்காக எல்லாத்துக்குமே கட்டுப்பட்டுதான் ஆகணுங்கிற அவசியம் இல்லடி.
வடிவு, என்ன நீ புரியாம பேசுற? முட்டையிடுறது பெட்ட கோழியா இருந்தாலும் ஊரை எழுப்புறது சேவல் தானே. நாம தாண்டி தப்பு கணக்கு போட்டு வாழ்க்கையை வீணாக்கிட்டோம். வடிவு, உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், நான் நல்லபடியா வாழணுங்கிற எண்ணம் உனக்கு இருந்தா தயவு செஞ்சு என் கல்யாணம் முடியிற வரைக்கும் என் வீட்டு பக்கமே வந்துடாத வடிவு.
அடி பாவி, என்ன வார்த்தை சொல்லிட்டேன்? ஒரு கல்யாணத்தை கெடுக்கிற அளவுக்கு நான் கேவலமானவளா? கனகம், இத்தனை நாள் என் கூட பழகியும் என் மனசை புரிஞ்சிக்காம பேசிட்டியடி. பரவாயில்லடி, பரவாயில்ல. இனிமே நான் உங்க வீட்டு பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன்டி, படுக்க மாட்டேன். கனகம், உனக்காக நான் மனப்பூர்வமா கடவுளை வேண்டிக்கிறேன்டி. நீ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும் கனகம். போயிட்டு வாடி, போயிட்டு வா. நீ என் கூட பேசுறது யாராவது பாத்துட்டு போறாங்க. போயிட்டு வாடி, நீ போயிட்டு வாடி. பழகின சிநேகிதி, பிறந்த ஊரு, வாழ்ந்த வாழ்க்கை எல்லாத்துக்குமே நான் ஒரு கருப்பு புள்ளி. இத்தனைக்கும் நான் செஞ்சது என்ன? ஆமா, வள்ளி சொன்னது உண்மைதான், வள்ளி சொன்னது உண்மைதான்.
ஏன் அவனை இப்படி துரத்துறீங்க? முனியா எப்படி ஆயிட்டான்?
ஆமா, பின்ன பைத்தியம் பிடிச்சவன் எப்படி ஆவான்?
பைத்தியமா?
ஆமா, யாரோ இவனை ஏமாத்தி மாந்தோப்பில் இருந்த மாங்காய் எல்லாம் கொள்ளை அடிச்சு விட்டாங்க. நாட்டாமக்கார தோப்பாச்சே, சும்மா விடுவானா? அபராத்தியம் வாங்கிக்கிட்டு வேலையை முடிச்சு நீக்கி விட்டான். என்ன பண்ணுவான்? அன்னையில இருந்து பைத்தியமா அலையறான்.
ஐயோ பாவம்.
மாமி, ஓதுவார் வீட்டுல ஏன் இவ்வளவு கூட்டம்?
காத்தால அந்த ஓதுவார் செத்துட்டார்.
செத்துட்டாரா?
ஆமடி பொண்ணு, இந்த வள்ளி இருக்காளே புரியாதவ. உன் நாட்டம் புத்திசாலியா இருந்தா அவ அப்பா செத்து இருக்க மாட்டார். இனிமே என்ன செய்ய போறாளோ?
இந்த மாதிரி போக்கிரி வாழ்க்கை வாழ மாட்டேன்னு நீ எனக்கு சத்தியம் செஞ்சு கொடு.
என்னது, நான் சத்தியம் பண்ணி கொடுக்கணுமா? உங்க அப்பனை பழைக்க வைக்கிறதுக்கு நான் ஏண்டி நெருப்புல நிக்கணும்? இனிமே நீ சத்தியமே பேசி உங்க அப்பாவை பழைக்க வை, பார்க்கலாம்.
நம்ம கவிஞர் பொன்னம்பலம் இன்னைக்கு ஒரு கவிதை அனுப்பிச்சிருக்கிறாருங்க.
அதை கிழிச்சு குப்பை தொட்டியில போடு.
வேண்டாம், குப்பை தொட்டியில போடாதீங்க, நானே வந்திருக்கேன், என் தலையில போடுங்க.
அது போடு, ரெண்டு ஒண்ணு தான்.
எங்க அப்ப என் தலை குப்பை தொட்டியா?
ஆமா ஆமா.
என்னை பத்தி நானே பெருமையா சொல்லிக்க கூடாது. தமிழ் தாய் தன்னை அலங்கரிச்சுக்கணுங்கிறதுக்காகவே என்ன படைச்சிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
தமிழ் தாய்க்கு நீ என்ன மூக்குத்தியா தோட அலங்காரம் பண்ணிக்கிறதுக்கு?
என்ன எப்படி சொல்லிட்டீங்க? அப்ப எனக்கு கவிதையே எழுத வராதா?
எழுத வராது இல்லடா, கவிதைன்னா உனக்கு என்னன்னே தெரியாதுன்னு நினைக்கிறேன். அடுத்தவங்க எழுதுனா அதை காப்பி அடிப்ப, நீ ஒரு காப்பி பையன்.
காப்பியா? என்னங்க இது, எப்ப பார்த்தாலும் காப்பி காப்பினே சொல்லிட்டு இருக்கிறீங்க?
எப்ப பார்த்தாலுமா சொல்றேன், உன்னை பார்த்தா தான் சொல்றேன்.
ஓஹோ, ஏங்க உங்க பையன் பாக்குறதுக்கு எப்படி இருக்கான்?
என் பையன் என்ன மாதிரிதான் இருப்பான்.
என்ன மாதிரி இருந்தா உங்க குடும்பத்துல தகராறு தானே?
ஏலே, எதுக்கு எதை சொல்ற?
இல்லைங்க, காப்பி இருக்கணும்ன்றேன். இப்போ நம்ம ரவீந்திரநாத் தாகூர் இருக்காரு.
இருக்காரா? என்னடா கூட படிச்சவர் மாதிரி சொல்ற?
அவர் கூட படிச்சிருந்தா நான் ஏன் உங்களை காப்பி அடிக்கிறேன்? தாகூருடைய மறு பிறவிதான் சுப்பிரமணிய பாரதின்னு சொல்றேன். திலகர் இருக்காரு, அவருடைய நேர் காப்பி தாங்க வஉசி. ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவருடைய காப்பி தான் ராமலிங்க சுவாமிகள். காந்தியோட காப்பிகள் தான் திருவிக்கா. அம்பலவாணருடைய காப்பி தான் இந்த பொன்னம்பலம்.
வேண்டா, என்ன காப்பி அடிக்கிறதுன்னே தீர்மானம் பண்ணிட்டியா?
எனக்கு வேற வழி இல்ல.
வழியே இல்லையா? இவன் என்ன கவிஞனா கல்லுளி மங்கானா அழுகுறானே?
என்ன என்னங்க பண்ண சொல்றீங்க? அழகான பாட்டு நான் ஒண்ணு எழுதி இருக்கிறேன். சின்னஞ்சிறு கிளிய பொன்னம்மா செல்ல களஞ்சியமே பொன்னம்மா. எப்படிங்க?
வேண்டா, நீயா எழுதுன? பாவி பாரதியிலடா எழுதுனா.
ஐயோ, நான் மாத்திட்டேன்.
என்னத்த மாத்துன?
அவன் கண்ணை மாண்டான், நான் பொண்ண மாண்டேன்.
ஐயோ,
ஆமாங்க, இந்த காலத்துல இந்த இழந்த பழம் பாட்டு இல்ல, இது மாதிரி பாட்டை தான் காப்பி அடிக்க கூடாது. ஏன்னா அது பாப்புலர். அவன் என்ன சொல்லிட்டான், ஏந்த பயம் ஏந்த பயம் ஐன்றான்.
அது என்ன ஹைன்ற?
அங்க வார்த்தை கிடைக்கல, தாழ நிக்குதே, அந்த இடத்த ரொப்பணுமே.
ஆஹா,
ஏங்க தெரியாம கேக்குறேன், இப்ப நீங்க எழுதுனதை எவன் படிக்கிறான்றீங்க? நான் ஒருத்தன் படிச்சிருக்கிறேன் பொழப்புக்காக. ஜனங்க ரொம்ப மாறிட்டாங்க, புஸ்தகத்தையே படிக்கிறது இல்ல, செவத்துல எழுதுனது, தார் ரோட்ல எழுதுனது, இதைத்தான் படிக்கிறான். மிஞ்சி போச்சுன்னா ரகசிய தபாலு, லவ் லெட்டர், இதை தாங்க உடைக்கிறான். இது பாருங்க, சும்மா அடம் பிடிக்காதீங்க. என் கவிதை உங்க பத்திரிகையில போட போறீங்களா இல்லையா?
ஏலே, என் பத்திரிக்கை ஏதோ சுமாரா ஓடிக்கிட்டு இருக்கு. உன் கவிதையை போட்டு அதை நிறுத்தணும்ன்றியா?
இருக்கட்டுமே, நின்னா என்ன, வேற பத்திரிகை ஆரம்பிக்கிறது.
ஆஹா, இன்னொன்னு ஆரம்பிக்க முடியாது. இந்த திருடுறது திருடுற, பெரிய இடமா பார்த்து திருடுற.
பெரிய இடத்துல திருட்டா?
மாடி ஏரியா திருட சொல்றேன். எழுத்த கம்பன், காளமேகம், ஒட்டக்கூத்தன், புகழேந்தி, வள்ளுவன், எத்தனை பேர் இருக்கான்.
நல்ல யோசனைங்க. கம்பன், காளமேகன், புகழேந்தி, வள்ளுவர்.
என்ன
வள்ளுவர் அடிக்க கூடாதுங்க. பஸ் எல்லாம் எழுதியிருக்காங்க, எல்லாரும் படிச்சிருப்பாங்க, தெரிஞ்சு போவோம். என்னங்க பெரிய கம்ப சூத்திரமா, நம்மளே கற்பனை பண்ணி எழுதலாம். தமிழ் எங்கிருந்து வருதுன்றீங்க? கோதாவரியில இருந்து வரல, கங்கையில இருந்து வரல, இல்லைங்க, நம்ம யார்கிட்ட இருந்துமே வரல.
உன்கிட்ட இருந்து வருதா?
அமிழ்து அதுல இருந்து வருது. திருப்பி திருப்பி சொல்லி பாருங்க. அமிழ்து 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 அமிழ்து.
ஏற ஏற ஏற, அதை கொடு. என்ன எழுதியிருக்க?
அதே தாங்க விலாவரியா விளக்கமா எழுதியிருக்கேன்.
இதுவும் பாரதிதாசன் காப்பி தான். ஐயோ ஐயோ, இருக்கிறது ஒண்ணுதான், இல்லாத ஒண்ணுதான்.
என்னங்க என்னங்க கிழிச்சிட்டீங்க?
நீ போய் நான் சொன்னவங்களை பாரு. இந்த கம்பன், காளமேகம், ஒட்டக்கூத்தன், புகழேந்தி ஏதாவது கிடைக்கும் போட.
ஆமா, வசமா மாட்டலாங்க, நான் விட போறதில்ல.
இன்னொருத்தங்கிட்ட வாங்கி வச்சிருக்க, ஏதோ தூக்கிட்டு போற.
நீங்களுமா?
அடே போ. ஐயோ, இவன்ட்டு ஜாக்கிரதையா இருக்கணும் போல இருக்கே. அதை கையில தூக்கிட்டு ஓடுறான்.
வள்ளி, எங்க இன்னைக்கு நீ மாலை கொண்டு வர மாட்டேன்னு நினைச்சிட்டோம்மா.
மாமா, எங்க அப்பாவை தான் இங்க வரவிடாம செஞ்சுட்டாரு இந்த ஆண்டவன். என்னையுமா அப்படி செஞ்சிடுவாருன்னு நீங்க நினைச்சிட்டீங்க?
வள்ளி,
மாமா, குழந்தைங்க விளையாடுறதுக்குன்னு நம்ம சில மரப்பாச்சி பொம்மைகளை வாங்கி கொடுக்குறோம் இல்லையா? அந்த மாதிரி கடவுளை விளையாடுறதுக்குன்னு மனுஷர்ல சில பேரை தேர்ந்தெடுக்கிறாரு. அதுல எங்க குடும்பமும் ஒண்ணு. ஆனா இந்த சுட்டி குழந்தை அநியாயமா ஒரு பழைய பொம்மையை உடைச்சிடுச்சு மாமா, பழைய பொம்மையை உடைச்சிடுச்சு. பரவாயில்ல, நீங்க பூஜை ஆரம்பிங்க.
அம்பலத்து நடராஜா உன் பலத்தை காட்டுதற்கு என் குலத்தை தேர்ந்தெடுத்ததேனையா? உன் பதமே கதியென்று நம்பியவர் வீட்டிலே கண்மறைக்கும் விளையாட்டு ஏனையா?
பாமாலை அவர் படிக்க பூமாலை நான் தொடுக்க வாழ்நாள் நடந்ததையா நடராஜா. இன்று பூமாலையோடு ஒரு பாமாலை படிக்க நானாக நிற்பதென்ன நடராஜா? பாமாலை அவர் படிக்க பூமாலை நான் தொடுக்க வாழ்நாள் நடந்ததையா நடராஜா? இன்று பூமாலையோடு ஒரு பாமாலையும் படிக்க நானாக நிற்பதென்ன நடராஜா? பாமாலை அவர் படிக்க பூமாலை நான் தொடுக்க வாழ்நாள் நடந்ததையா நடராஜா? பாலோடு சங்கெடுத்து தாயூட்ட வரும்போது பாலும் முறிந்ததென்ன நடராஜா? பாலோடு சங்கெடுத்து தாயூட்ட வரும்போது பாலும் முறிந்ததென்ன நடராஜா? பாதை தெரிந்ததென்று பாவை வரும்போது தீபம் அணைந்ததென்ன நடராஜா? பாமாலை அவர் படிக்க பூமாலை நான் தொடுக்க வாழ்நாள் நடந்ததையா நடராஜா? உன் சேவை செய்வதற்கு தன் சேயை தான் மறந்த உயிரை பறித்ததென்ன நடராஜா? உன் சேவை செய்வதற்கு தன் சேயை தான் மறந்த உயிரை பறித்ததென்ன நடராஜா? தந்தை பன்னீர் கொடுத்ததற்கு பதிலாக நீ எனக்கு கண்ணீர் கொடுத்ததென்ன நடராஜா? பாமாலை அவர் படிக்க பூமாலை நான் தொடுக்க வாழ்நாள் நடந்ததையா நடராஜா? இன்று பூமாலையோடு ஒரு பாமாலையும் படிக்க நானாக நிற்பதென்ன நடராஜா? பாமாலை அவர் படிக்க பூமாலை நான் தொடுக்க வாழ்நாள் நடந்ததையா நடராஜா.
வள்ளி, இந்தம்மா பிரசாதம்.
வள்ளி,
வா வடிவு, நாம ரெண்டு பேரும் ஒரே இலையில சாப்பிடலாம். வா உட்கார்.
ஏன் வள்ளி உனக்கு கோபமே வராதா? இல்ல வந்தாலும் அத மனசுலயே மறைச்சு வச்சுக்கிட்டு வெளிய சிரிச்சு பேசுவியா?
ஏன் அப்படி கேக்குறேன்?
பின்ன என்னடி, உங்க அப்பா செத்ததுக்கே நான் தானே காரணம். அத மறந்துட்டு ஒரே இலையில சாப்பிட கூப்பிடுறியே. வள்ளி, ஒரு பெரிய உயிரை மையமா வச்சு நீ என்கிட்ட சத்தியம் கேட்டியே. அப்பாவே இந்த பாவி அதை செய்து கொடுத்திருந்தா ஒருவேளை உங்க அப்பா பொழைச்சிருக்கலாம் இல்லையா?
சத்தியம் செஞ்சு கொடுத்தா அதை எப்படியும் காப்பாத்தியே ஆகணுங்கிற பயத்தினால்தானே நீ மாட்டேன்னு சொன்னே.
ஆமா வள்ளி, நான் என்னதான் போக்கிரி பொண்ணா இருந்தாலும் சத்தியத்தை மீற அளவுக்கு தர்மம் கெட்டவ இல்ல.
இப்படிப்பட்ட நெஞ்சிலதான் தெய்வம் குடி இருக்கும். ஆமா வடிவு, ஒரு நிமிஷத்துல 1000 பொய் சொல்லிடலாம். ஆனா ஒரு சத்தியத்தை காப்பாத்த எத்தனையோ ஜென்மம் எடுக்கணும். இந்த உண்மை ஏதோ ஒரு ரூபத்துல உனக்கு புரிஞ்சிருக்கு. அதனாலதான் நெருக்கடியான சந்தர்ப்பத்துல கூட உன் பலவீனத்தை நினைச்சு சத்தியத்தை பலி கொடுக்க நீ விரும்பல. உனக்கு புரிஞ்ச வழியில நீ எனக்கு உதவிதான் செஞ்ச. ஆனா நான் வளர்ந்த முறையும் வாழ்ந்த விதமும் அதை ஏத்துக்க வைக்கல. வடிவு, ஊருக்கு நீ போக்கிரி பொண்ணா இருக்கலாம், ஆனா என்னை பொறுத்தவரையில நீ நல்லவதான்.
என்ன என்னையா நீ நல்லவன்னு சொல்ற? என்னால நம்ப முடியலையேடி. வள்ளி, இதுவரைக்கும் நான் கேட்டறியாத ஒரு புது பட்டத்தை எனக்கு கொடுக்கிறியே.
மனசை வச்சு தாண்டி நல்லதை கெட்டதை தீர்மானம் பண்ணணும். இரக்கமும் கருணையும் புறக்கிற மனசுலதான் சத்திய இடம் தேடும். வடிவு, உனக்கு சந்தேகமே வேண்டாம். நீ நினைச்சேன்னா இந்த கர்ப்ப கிரகத்துல இருக்கிற கடவுளை கூட உன்னால கூப்பிட முடியும்.
வள்ளி, இதுவரைக்கும் நான் எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். இன்னிலிருந்து நான் ஒரு புது பிறவி.
வடிவு,
ஆமா வள்ளி, இந்த கோயில்ல இருக்கிற சாமி மேல சத்தியமா சொல்றேன், இனி என்னால ஒரு சின்ன எறும்புக்கு கூட கஷ்டம் வராது. உங்க அப்பா செத்து போயிட்டதா எல்லாரும் சொல்றாங்களே, அது தப்பு. அவருடைய ஆவி இனிமே ஏன் உருவத்துல நடமாடும்.
வடிவு,
ஒரு தகப்பன் உனக்கு செய்ய வேண்டிய கடமை, ஒரு தாய் காக்க வேண்டிய பொறுப்பை இன்னிலிருந்து நான் எடுத்துக்கிறேன். உயிரே போனாலும் சரி, இந்த வார்த்தையிலிருந்து அணு கூட பிசக்க மாட்டேன்.
வடிவு.
ஆமா.